Hi friends, welcome to Ragas kitchen. நான் உங்கள் ராகப்பிரியா. இன்றைக்கி வீடியோவில் தஞ்சாவூர் ஸ்பெஷல் நல்லா மொறு மொறுன்னு கரகரன்னு இருக்கக்கூடிய உரப்படை எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். மேலே நல்லா மொறு மொறுப்பாக, உள்ளே நல்லா சாஃப்டாக, ரொம்ப சத்தான சுவையான ஒரு டிஃபன் ரெசிபிங்க. ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இந்த டிஃபன் செய்கிறதுக்கு எல்லாமே ஒரு கப் அளவு தாங்க. ஒரே கப்லேயே வந்து நீங்கள் எல்லா பொருட்களும் அளந்துக்கலாம். ஒரு கப் இட்லி அரிசி, புழுங்கல் அரிசி, ஒரு கப் வந்து பச்சரிசி, ஒரு கப் கடலைப்பருப்பு, ஒரு கப் துவரம்பருப்பு, ஒரு கப் தோல் உளுத்தம்பருப்பு. இது எல்லாமே நான் வந்து 100 கிராம் 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் போட்டுக்கலாம். ஒரு கப் கருப்புளுந்து, ஒரு கப் துவரம்பருப்பு, ஒரு கப் கடலைப்பருப்பு, ஒரு கப் இட்லி அரிசி, ஒரு கப் பச்சரிசி. இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் போட்டு நல்லா இதை ஒரு 2-3 தடவை கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி எடுத்துட்டு இதில் தண்ணி ஊற்றி ஒரு 3 மணி நேரம் கிட்ட ஊற வச்சு எடுத்துக்கோங்க. தோல் உளுத்தம்பருப்பு இல்லாதவங்க இதுக்கு பதிலாக முழு உளுத்தம்பருப்பு கூட பயன்படுத்தலாம். ஆனால் தோல் உளுத்தம்பருப்பு பயன்படுத்தும் போது சத்து இன்னுமே கொஞ்சம் அதிகம். இப்போ பாருங்கள், ஒரு 3 மணி நேரம் கிட்ட ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பருப்பு எடுத்து நீங்கள் கிள்ளி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக கிள்றதுக்கு ஈஸியாக இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வந்து ஊறி இருக்கணும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. உரப்படைக்கான மாவரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து இதில் ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு இஞ்சி துண்டு, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 4 காஞ்ச மிளகாய், நம்ம ஊற வச்சுருக்க அரிசி பருப்புலேருந்து ஒரு பாதி அளவுக்கு போட்டுக்கலாம். நம்ம எடுத்திருக்க இந்த அளவில் கிட்டத்தட்ட ஒரு 16லேருந்து ஒரு 17 உரப்படை கிட்ட வரும். பாதி அளவுக்கு பருப்பை போட்டு இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். பாதி மாவில் அரைச்சி ஊற்றும் போது அதில் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கோம். நம்ம மீதி அரிசி பருப்பை வந்து போடும்போது தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா வடை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ இதே மிக்சி ஜாரில் மீதி இருக்க அரிசி பருப்பை போட்டுக்கலாம். மீதி இருக்க அரிசி பருப்பை போட்டுட்டு இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கரகரன்னு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திக்காக மாவு அரைச்சிக்கோங்க. நைஸாகவும் அரைச்சிடாதீங்க. வடைக்கு அரைக்கிறத விட ஒரு சுற்று எக்ஸ்ட்ரா விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மீதி இருக்க மாவையும் இதோட சேர்த்து நல்லா கை வச்சு கலந்து விட்டுக்கோங்க. மாவை அரைச்சிட்டு உடனே செய்கிறத விட ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து நீங்கள் இந்த உரப்படையை செஞ்சீங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுப்பாக வருங்க. இப்போ மாவை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதில் ஒரு 1/2 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவலை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் மாவை அரைக்கும் போதே அதில் வந்து நீங்கள் தேங்காய் துருவலை சேர்த்தும் அரைச்சிக்கலாம், அல்லது நான் வந்து தேங்காய் துருவலை தனியாக சேர்க்குறேன். இந்த மாதிரி நம்ம தேங்காய் துருவலை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம்.
நீங்கள் அரைக்கும் போதே தேங்காய் சேர்க்குறதா இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தேங்காய் துண்டுகள் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நல்லா குட்டி குட்டியாக துண்டாக நறுக்கி இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் துருவலாக சேர்த்துருக்கனால நம்ம சாப்பிடும்போது கடிப்படும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மாவை கலந்து வச்சுட்டு இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2 மணி நேரம் கழித்து நம்ம இந்த மாவில் உரப்படை செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு 2 மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சுங்க. மாவு ரெடி ஆயிடுச்சு. இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இது மட்டும்தாங்க சேர்க்குறேன். நீங்கள் எக்ஸ்ட்ராவாக இதை வந்து சொரக்காய், வாழைப்பூ அல்லது கேரட்டு இதெல்லாம் கூட நம்ம வந்து பொடி பொடியாக நறுக்கி இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து உரப்படை வந்து செஞ்சுக்கலாம். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. மாவுடைய பதம் நல்லா திக்காக இந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் இந்த மாவில் 2 விதமாக நம்ம வந்து செஞ்சுக்கலாங்க. நம்ம நார்மலாக அடை தோசைக்கு ஊற்றுற மாதிரியே நம்ம அடை வந்து ஊற்றிக்கலாம். அல்லது சின்ன வானொலி ஆப்பசட்டி இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ நான் ஒரு ஆப்பசட்டி வந்து ஸ்டவ் அடுப்பில் வச்சுருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து ஒரு கரண்டி மாவளவுக்கு எடுத்து இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மேல் பக்கம் நல்லா வேகணும், அடிப்பக்கம் நல்லா கிறிஸ்பியாக ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். இந்த அளவுக்கு அடிப்பகுதி நல்லா வெந்ததும் திருப்பி போட்டுருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ள வரைக்கும் மாவாக இல்லாமல் நல்லா வெந்து வரும். ரெண்டு சைடும் நல்ல ஒரு கிறிஸ்பியானதும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததும் நம்ம இதை எடுத்துடலாம். நல்லா சூப்பரான சுவையான உரப்பு அடை ரெடி ஆயிருச்சு. இப்போ பாருங்கள், நான் ஒன்று எடுத்துட்டேன். இப்போ அடுத்ததுக்கு ஊற்றுறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு கரண்டி அளவுக்கு மாவு போட்டுக்கோங்க. மூடி வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். வெந்ததும் நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு கொஞ்சம் எண்ணெய் விடுறதா இருந்தால் கூட விட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா வெந்ததும் எடுத்தாச்சு. நல்லா சூப்பரான சுவையான உரப்படை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுப்பாக வந்திருக்குன்னு. உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இன்றைக்கி நான் வந்து தேங்காய் சட்னியோட தான் சர்வ் பண்ணுறேன். தேங்காய் சட்னியோ அல்லது கார சட்னியோட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னியோடைய ரெசிபி லிங்க்கு ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குங்க. அதோடைய லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குது உள்ளே. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இல்லாமல் அடை தோசை மாதிரி கூட நம்ம வந்து இதை ஊற்றிக்கலாம். நான் அந்த மாதிரியும் ஒரு 2 தோசை ஊற்றிருக்கேன். நான் அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரியும் நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.